அமெரிக்கா கிட்ட இருக்கிறதுலையே one of the most advanced air defence சிஸ்டம்னு சொல்லக்கூடிய பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை உக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பதிவுகளை பார்த்துட்டு இருந்தோம். உக்ரைனுக்கு ஒரு பெஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டியை இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த நிலைமையில தான் ஜெலன்ஸ்கி அவர்கள் இன்னமும் நிறைய பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை யூஎஸ் கிட்ட கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் கிட்ட இருக்கிறதுலே one of the most advanced air defence சிஸ்டமான third air defence சிஸ்டமையும் கேட்டிருந்தாரு. இதில் இந்த தாடுன்றது ஆன்டி மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் கேட்டகரியில் வரும். அதையுமே ஜெலன்ஸ்கி கேட்டிருந்தாரு. ஆனால் இப்போ ஜப்பான்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. அந்த ரிப்போர்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க, யூஎஸ்ஏ எங்க கிட்ட பேட்ரியாட் மிசைல்ஸை கேட்டிருக்காங்க, யூஎஸ்ஏ கிட்டேயே ஸ்டாக் பைல்ஸில் பேட்ரியாட் மிசைல் அந்த அளவுக்கு இல்லை, அதனால நாங்கள் யூஎஸ்ஏ கிட்ட இருந்து பேட்டன்ட் வாங்கி தயாரிச்சிட்டு இருக்க இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை நாங்கள் இப்போ யூஎஸ்க்கு ஏற்றுமதி பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதை கேட்குறப்ப நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சாதாரணமாக தெரிஞ்சிருந்தாலும், ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒளிஞ்சிருக்கு. அமெரிக்கா கிட்ட பேட்ரியாட் ஆயுதங்கள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா யூஎஸ்க்கு ஏன் இந்த நிலைமை வந்துச்சுன்னு பார்க்குறப்ப தான் உக்ரைனுக்கு அதிகமான உதவிகள் பண்றப்போ இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஷார்டேஜ் இந்த அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. அமெரிக்காவுக்கு எத்தனை யூனிட்ஸ் பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை இந்த ஜப்பான் கொடுக்க போறாங்க? ஜப்பான் கிட்ட உண்மையிலேயே advanced Patriot air defence system இருக்கா? உக்ரைனுக்கு ஒருவேளை உதவி பண்றதுக்காக அமெரிக்கா இப்படி மற்ற நாடுகளை நம்ப வைக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். 1976 இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது யூஎஸ்ல யூசேஜில் இருக்கு. 1969 இதுக்கான டிசைன் பணிகள் முடிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சு 1976 இதை யூஎஸோட படைப்பிரிவுகளில் சேர்க்குறாங்க. இப்படி சேர்க்கப்பட்ட இந்த ஆயுதம் கொஞ்சம் கொஞ்சமாக நேட்டோ நாடுகளுக்கும் அமெரிக்காவோட நட்பு நாடுகளுக்கும் அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் கெப்பாசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆயுதங்களை விற்கிறாங்கன்னு சொல்லிருக்கலாம். இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்னதான் ரொம்பவே அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக அமெரிக்காவால் சொல்லப்பட்டாலும் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஆப்ரேட் பண்ணுறது கிட்டத்தட்ட கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக செலவு வைக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை அமெரிக்கா அவங்களோட உள்நாட்டில் தயாரிக்கிறாங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு, அதாவது ஒரு யூனிட்ன்றதுல 8 லான்ச்சர் இருக்கும், ஒரு லான்ச்சருக்கு 4 மிசைல் வீதம் இருக்கும். இப்படி இந்த ஒரு யூனிட்டை உருவாக்குறதுக்கு 1 பில்லியன்லேருந்து 1.2 பில்லியன் வரைக்கும் ஆகலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணால் டேக்ஸ், அந்த எக்ஸ்போர்ட் காஸ்ட் இது எல்லாமே சேர்த்து ஒரு யூனிட்டுக்கு கிட்டத்தட்ட 2.5லேருந்து 2.6 பில்லியன் வரைக்கும் இது எக்ஸ்போர்ட் பண்ணுறது அந்த காஸ்ட் வரும்னு சொல்கிறாங்க. சரி, இதை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப இந்த காசு அதிகமாகிறதுனால மற்ற நாடுகள் நம்ம கிட்ட இருந்து இந்த ஆயுதங்களை வாங்குறது குறையும்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு சில நாடுகளுக்கு இந்த ஆயுதத்தை தயாரிக்கிறதுக்கான லைசன்ஸை கொடுக்குறாங்க. இப்படி லைசன்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களோட பேட்டன்ட்டையும் ஷேர் பண்ணுறாங்க. இப்படி இருக்க ஒரு நாடு தான் ஜப்பான். ஜப்பான் நேட்டோ நாடுகளில் ஒரு நாடாக இல்லைனாலும் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு கவுண்டர் கொடுக்குற விதமாக அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜப்பானை ஆயுதங்கள் வைஸ் கொஞ்சம் நவீனப்படுத்திக்கிட்டு வராங்கன்னே சொல்லலாம். ஜப்பான் மேலே அமெரிக்காவுக்கு ஒரு மறைமுகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஜப்பானை எக்காலத்துலையும் வளர்த்துட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி வளர்ந்துட்டாங்கன்னா என்னைக்கு வேணால் ஜப்பான் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பிடுவாங்கன்றது அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்களோட F-35 விமானங்களாக இருக்கட்டும், ஏன் சில F-22 Raptor வகை விமானங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஜப்பானுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோன்ற பேரில் ஜப்பானில் கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கப்போ தான் இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் நம்ம ஜப்பான்லேயே வச்சு தயாரிக்கலாம். ஏன்னா வெளியிலேருந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறப்போ அதோட காஸ்ட் அதிகம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஜப்பானுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குற மாதிரியும் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை இன்னமும் அதிகமாக ஜப்பானோட தொழில்நுட்பத்தை கூட சேர்ந்து ஜப்பானுக்கு ஏற்ற மாதிரி சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு ஜப்பானுக்கு இந்த லைசன்ஸை கொடுக்குறாங்க. அதன்படி 2014க்கு அப்புறமா ஜப்பான் அவங்களோட சட்டத்திட்டங்களில் நிறைய மாற்றுறாங்க. இந்த டிஃபென்ஸ் சிஸ்டமை நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. என்னதான் இது யூஎஸ்ஏவோட மிசைல் சிஸ்டமாக இருந்தாலும் யூஎஸ் நினைச்சாலும் ஜப்பானோட சட்டத்திட்டத்தின்படி இந்த 2014ஓட சட்டத்திட்டத்தின்படி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை அவ்வளோ சீக்கிரத்தில் ஜப்பான் யாருக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதில் சில டெக்னாலஜி அவங்களோடது இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. இப்படி இந்த பேட்டர்ன் வாங்கி தயாரிச்சிட்டு இருக்க இந்த மிசைல் சிஸ்டம்க்கு பேட்டர்ன் காஸ்ட்னு சொல்லி மட்டும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இந்த ஜப்பான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லைசன்ஸ் வந்து எல்லா பார்ட்ஸையும் மேனுஃபேக்சர் பண்ணுறது கிடையாது. இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு தேவைப்பட்ட முக்கியமான குரூஷியல் பார்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இது கூட அவங்க ஜப்பானோட சில டெக்னாலஜி, ஏன்னா ஜப்பானோட நிலப்பரப்புன்றது வேற, அமெரிக்காவோட நிலப்பரப்புன்றது வேற. இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மெயினாக அமெரிக்காவை மனசில் மட்டும்தான் வச்சு உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போ ஜப்பானுக்கு இது தேவைப்படுறப்போ அவங்களோட ஜியாகிரபிக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி ஜப்பானுக்குன்னு குறிப்பிட்ட வேர்ஷன்ஸை உருவாக்குறாங்க. இப்போதைக்கு ஜப்பான் கிட்ட இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட PAC-2 வேரியண்ட்டும் PAC-3 வேரியண்ட்டும் இருக்குது. இப்போ தான் ஜப்பான்லேருந்து இந்த வெளியாகி இருக்க இந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, யூஎஸ்ஏக்கு நாங்கள் எங்களோட இந்த பேட்ரியாட் யூனிட்ஸில் சிலதை எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இருந்த சட்டத்தின்படி அமெரிக்காவோட ஆயுதமாகவே இருந்தாலும் அது அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்றது தான் ஜப்பானோட ரூல். ஆனால் இப்போ அமெரிக்கா கேட்டுக்கொண்டதின் பேரில், கேட்டுக்கொண்டதுன்னு சொல்ல முடியாது, அமெரிக்கா கொடுத்த ஒரு மறைமுக ப்ரெஷரால் ஜப்பான் வேறு வழியே இல்லாமல் இந்த வகையான ஆயுதங்களை இப்போ அமெரிக்காவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கா கிட்ட அந்த அளவுக்கு ஆயுதங்களோட ஷார்ட்டேஜ் வந்துருச்சான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அமெரிக்கா கிட்ட அவங்கள சஸ்டைன் பண்ணுறதுக்கு சில ஆயுதங்கள் ரொம்ப பத்தாக்குறையாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து கண்ணா பின்னான்னு உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்ற பேரில் ரஷ்யாவை அப்போஸ் பண்ணுன்ற ஒரே காரணத்தில் இவங்க ஆயுதங்களை வாரி வழங்கிட்டாங்க. இப்போது உக்ரைன் திரும்ப ஆயுதங்களை கேட்குறப்போ அங்கே உக்ரைனுக்கு போகிற ஆயுதங்கள் எல்லாமே ட்ரைன் ஆகிட்டு இருக்கு. உக்ரைன் அதை யூஸ் பண்ணாலும் ரஷ்யா அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை சேச்சுரேட் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான டாக்டிக்ஸை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்ப உக்ரைன் வந்து ஆயுதங்கள் கேட்குறப்போ அமெரிக்காவால் எக்ஸாக்டாக என்னால் கொடுக்க முடியாதுன்னு அதை கட் பண்ண முடியல. ஏன்னா உக்ரைன் தோத்துருச்சுன்னா அமெரிக்கா தோத்த மாதிரின்னு சொல்லிட்டு இவங்க கொடுக்குற உதவிகள் குறைஞ்சிருந்தாலும் சுத்தமாக இன்னும் நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களால செய்ய முடிகிற உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த ரெக்வஸ்ட்டாக ஜெலன்ஸ்கி இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் தாட் சிஸ்டமும் வேணும்னு கேட்குறப்போ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கே அமெரிக்கா கிட்ட இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஸ்டாக்ல இல்லைன்ற ஒரு பேச்சு வந்திருக்கு. அதனால ஜப்பான் கிட்ட இருந்து இந்த ஆயுதங்களை வாங்கி அந்த அமெரிக்கா கொஞ்ச நாளைக்கு ஸ்டோர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உக்ரைனுக்கு டைரக்டாக அனுப்பலாம்.
அதனால தான் இந்த சிஸ்டம்ஸை வாங்கிட்டு இருக்காங்க, ஜப்பான் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு டவுட் வரலாம், ஏன் ஜப்பான் டைரெக்டாகவே உக்ரைன் கொடுத்துக்கலாமே? ஜெலன்ஸ்கி கூட நிறைய டைம் ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர்கிட்டையும் ஜப்பான் அரசாங்கத்துக்கும் நிறைய கோரிக்கைகள் வச்சாரு, உங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எங்களுக்கு கொடுங்க, உங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல ஜப்பானுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா ரஷ்யா. ஏற்கனவே ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்க இந்த கடல் பகுதியில் ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு உருவாகிட்டு இருக்கு. அடிக்கடி ஜப்பானோட வாட்டர்ஸ்குள்ள ரஷ்யாவோட வார்ஷிப்ஸ் வந்து போகிறதும், சைனா பண்ணுற மாதிரியே சில இடங்களில் ஜப்பானோட ஏர் ஸ்பேஸ்க்கு பக்கத்தில் ரஷ்ய விமானங்கள் வந்துட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அந்த இடத்துல ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன் இருக்குது. இந்த நிலமையில இன்னும் டைரெக்டாக உக்ரைனுக்கு நம்ம உதவிகள் பண்ணிட்டா அது ரஷ்யாவை இன்னமும் கோபமடைய வச்சிரும். ரஷ்யா நம்ம பக்கம் திரும்பினாலும் திரும்பிடுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு ஜப்பான் என்ற நாடு நேட்டோ கூட்டமைப்பில் கிடையாது. அது நேட்டோ கூட்டமைப்பில் அவ்வளோ சீக்கிரத்தில் சேராதுன்னு சொல்லிடலாம். ஸோ ஒரு நேட்டோ நாடு மேலே கை வச்சாதான் பிரச்சனை, நம்ம எதுக்கு ஜப்பான் மேலே கை வச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு போர் அறிவிச்சாலும் ஜப்பானால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம், இந்த உக்ரைனோட பிரச்சனையில் நம்ம கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் அமெரிக்காவுக்கு ஆயுதங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ஆயுதங்கள் உக்ரைனுக்கு போகிற மாதிரி இப்போ ஜப்பான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது உக்ரைனுக்காக மட்டும்தான் அமெரிக்கா பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அமெரிக்கா கிட்டையுமே அமெரிக்காவுக்கு தேவையான ஆயுதங்கள் இப்போ ஸ்டாக்ஸில் இல்லை. அதுதான் இந்த எக்ஸ்போர்ட்டுக்கான டீல் குறிக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இன்னமும் உக்ரைனுக்கு போகிறது உக்ரைனுக்கு ஒரு வேளை உதவுமா, இல்லை இந்த அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் அமெரிக்கா வாங்கி வச்சுட்டு ஒன்றுத்துக்குமே உதவாத மற்ற வெர்ஷன்ஸ் தான் உக்ரைனுக்கு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜப்பான் ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்கு துணிவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.